கரூரில் நெரிசலில் உயிரிழந்த தாய் மகள். நெரிசல் ஏற்படும் சில நிமிடங்களுக்கு முன்பு தன் கணவருக்கு வாட்ஸ்அப் வழியாக அனுப்பிய ஆடியோ ஒன்றை தற்போது கேட்கலாம்.
கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பார்த்து இல்லைன்னா பரட்டு வந்துருங்கப்பா. நான் முதலே வந்திருக்கோன்னு சொல்லிறத கூப்பிட்டேன் நான். அதிகமாக கூ பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் உங்களை உடனே முடிஞ்சால் வந்துட சொல்லி கூப்பிட்டேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி என்ன சமாளிப்பீங்க? பாப்பா எப்படி சமாளிக்க? ஆ, அதுக்காக தான் ஃபோன் பண்ணது.
ஏமாமா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பாத்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிடுறதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பார்த்து இல்லைன்னா பரட்டு வந்துருங்கப்பா. நான் முதலே வந்திருக்கோன்னு சொல்லிறத கூப்பிட்டேன் நான். அதிகமாக கூ பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் உங்களை உடனே முடிஞ்சால் வந்துட சொல்லி கூப்பிட்டேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி என்ன சமாளிப்பீங்க? பாப்பா எப்படி சமாளிக்க? ஆ, அதுக்காக தான் ஃபோன் பண்ணது.
ஏமாமா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பாத்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிடுறதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
மனசு கேட்க மாட்டேன், நான் இருந்துக்கிட்டேன் அங்கேயே. அவங்கள கேட்டுட்டு சரி அப்படின்னு நான் பார்த்துட்டு சரி மீட்டிங் தான் முடிஞ்சிருச்சு, இவ்வளோ கூட்டத்தில் இருக்குது, என்ன பண்ணாங்களே எதுக்கு வேணா மறுபடியும் ஃபோன் பண்ணேன், எடுக்கல. இன்னொரு தடவை ஃபோன் பண்ணேன், எடுக்கல. அப்புறம் வெங்கல்பட்டி பைபாஸில் வந்துட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணப்போ தான் ஒரு போலீஸ்காரம்மா எடுத்துச்சு. அந்த அம்மா எடுத்து தான் சொல்லுச்சு, நம்ம யார் பாருச்சு, பிரியதர்ஷினி எங்கள் வீட்டுக்காரர் தான் பேசுகிறாங்க, உங்ககிட்ட கையில் எப்படி செல்லு வந்துச்சுன்னு, கீழே தவற விட்டுட்டாங்க, எடுத்து வச்சிருக்காங்கன்னு. மேடம் எதா இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுங்க மேடம். இல்லைம்மா என்னாச்சுன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் போய் பாருப்பா, அமராவதி ஹாஸ்பிட்டல் போய் பாருப்பா. அதுக்கப்புறம் இங்கேருந்து போனால் அங்கே எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டு எட்டு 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 போய் நான் அங்கேருந்து
ரெண்டு பேருமே அங்க
பாப்பா தான் ஃபஸ்ட்டு பார்த்துச்சு. இந்த என் வீட்டுக்காரங்க எங்கே போயிட்டு எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஆச்சு பாப்பா ஃபஸ்ட்டு ஜெயிச்சு.
ரெண்டு உடலுமே அங்கதான்.
ஆ ஆ இல்லை, இவங்க வீட்டுக்காரவங்க வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனாங்களே, எங்கே போனாங்களோ தெரியல. மொத்தத்துக்கே அங்கே. அதுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கு அப்புறம் தான் இனிமேல் வாழ்க்கையில் இது மாதிரி நடக்கவே கூடாது. அட்வைஸ், என்னோட அட்வைஸ், யாருமே யாருக்கு நீங்கள் போகிறீங்களா போயிட்டு வந்துருங்க, கூட்டத்துக்கு போகாதீங்க, யாரும் போகாதீங்க. என்னோட என்னோட வீட்டுக்காரமா மகளோட போயிட்டு அதோட போயிட்டு என்னோட அட்வைஸு, இவ்வளோ தீவிரமாக போகாதீங்க யாருமே. இழப்பீடு குடும்பத்துக்கு இழப்பீடு வந்தப்போ அந்த அருமையை தெரியும். யாருமே அந்த மாதிரி ரசிகர் இது ரசிகருக்குலாம் அதுவுமே இதை மாதிரி பைத்தியம் பிடிச்சி போய் வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை தான் போடுறோம், நம்ம வாழ்க்கை தான் வேஸ்ட். மேடம் எதா இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுங்க மேடம். இல்லைம்மா என்னாச்சுன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் போய் பாருப்பா, அமராவதி ஹாஸ்பிட்டல் போய் பாருப்பா. அதுக்கப்புறம் இங்கேருந்து போனால் அங்கே எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டு எட்டு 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 போய் நான் அங்கேருந்து
ரெண்டு பேருமே அங்க
பாப்பா தான் ஃபஸ்ட்டு பார்த்துச்சு. இந்த என் வீட்டுக்காரங்க எங்கே போயிட்டு எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஆச்சு பாப்பா ஃபஸ்ட்டு ஜெயிச்சு.
ரெண்டு உடலுமே அங்கதான்.
ஆ ஆனால் இல்லை, இவங்க வீட்டுக்காரவங்க வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனாங்களோ எங்கே போனாங்களோ தெரியல.
ம்.
மொத்தத்துக்கே அங்கே அதுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கு அப்புறம் தான் இனிமேல் வாழ்க்கையில் இது மாதிரி நடக்கவே கூடாது. அட்வைஸ், என்னோட அட்வைஸ், யாருமே யாருக்கு நீங்க போறீங்களா போயிட்டு வந்துருங்க. கூட்டத்துக்கு போகாதீங்க, யாரும் போகாதீங்க. என்னோட என்னோட வீட்டுக்காரமா மகளோட போயிட்டு அதோட போயிட்டு என்னோட அட்வைஸ், இவ்வளவு தீவிரமா போகாதீங்க யாருமே. இழப்பீடு குடும்பத்துக்கு இழப்பீடு வந்தப்ப அந்த அருமையை தெரியும். யாருமே அந்த மாதிரி ரசிகர் இது ரசிகருக்குலாம் அதுவும் இதை மாதிரி பைத்தியம் பிடிச்சி போய் வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை தான் போடுறோம், நம்ம வாழ்க்கை தான் வேஸ்ட்.
அனைத்து செய்திகளையும் பார்க்க V News twenty seven சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.